அன்னைக்கு சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ஆகஸ்ட் பதினாலு பாண்டிச்சேரியில் இருக்க ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அந்த ஃபோன் காலில் பேசின நபர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்கள் வீட்டில் திருடர்கள் புகுந்துட்டாங்க, உடனடியாக எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த கம்ப்ளைண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ண போலீஸ் உடனடியாக அந்த வீட்டுக்கு விரைந்து போகிறாங்க. அந்த அட்ரஸில் அந்த வீட்டுக்கு போய் பார்க்கும்போது அவர் சொன்ன மாதிரி அந்த வீடு ஃபுல்லாகவே கலைஞ்சிருந்திருக்கு. வீட்டுக்குள்ளே புகுந்த திருடர்கள் அந்த வீட்டை அடித்து உடைச்சிட்டு அங்கே இருக்கிற பொருட்களை திருடிட்டு போன மாதிரி தான் அந்த இடம் இருந்திருக்கு. இந்த வீட்டை கம்ப்ளீட்டாக போலீஸ் அதிகாரிகள் செக் பண்ணிக்கிட்டே வராங்க. அப்படி சோதனை பண்ணிக்கிட்டே வரும்போது வீட்டோட மாடியில் இருக்க பெட்ரூம்ல இறந்த நிலையில ஒரு பெண்ணோட சடலம் போலீஸ் அதிகாரிகளுக்கு கிடைச்சிருக்கு. உடனடியாக போலீஸ் அதிகாரிகள் அப்போதைக்கு அந்த வீட்டில் இருக்கிற போலீஸ் அதிகாரிகளுக்கு ஃபோன் பண்ண கமல் ஷாவை விசாரணை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இருபத்தேழு வயது நிறைந்த அந்த கமல் ஷா என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்க வீட்டுக்குள்ள திருடர்கள் புகுந்துட்டாங்க. போலீஸ் அதிகாரிகள்கிட்ட கமல் ஷா இறந்து கிடக்கிறது தன்னோட அண்ணி அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாங்க கோல்டு டைமண்ட் பிசினஸ்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அதை தெரிஞ்சுக்கிட்ட ஏதோ சில மர்ம நபர்கள் தான் எங்க வீட்டுக்குள்ள கொள்ளையடிக்க வந்தாங்க. எங்க வீட்டில் இருக்க பொருள் எல்லாத்தையும் அடிச்சு உடைச்சிட்டு தங்க நகையும் ஆட்டையை போட்டாங்க. கூடவே எல்லாரும் சேர்ந்து எங்களை அடிக்கவும் செஞ்சாங்க. அப்ப எங்களோட அண்ணி சண்டை போடும்போது அந்த மர்ம நபர்கள் எங்க அண்ணியை பலமா தாக்கிட்டு அங்கிருந்து தப்பிச்சு போயிட்டாங்க. மேலும் கமல் ஷாவோட உடம்புல நிறைய காயங்கள் இருக்கிறத போலீஸ் அதிகாரிகள் நோட் பண்றாங்க. கூடவே அவரு கூட நின்றுட்டு இருக்க அவங்க அம்மாவுக்கும் உடம்புல நிறைய காயங்கள் இருந்திருக்கு. உடனடியாக போலீஸ் அதிகாரிகள் இறந்த பெண்ணோட சடலத்தை மீட்டு மருத்துவ பரிசோதனைக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த இறந்து போன பெண்ணோட பெயர் பார்வதி. பார்வதியை உண்மையாலுமே திருடர்கள் தான் கொன்னாங்களா, இல்லை அவங்க கூட இருக்கிற யாராவது கொலை பண்ணாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பதுல பாண்டிச்சேரியில் நடந்த பார்வதி கொலை வழக்கை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் இந்த வீடியோவை நிறைய பேத்துக்கு கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்வதி உண்மையிலேயே எப்படி கொலை செய்யப்பட்டாங்க, யார் கொலை பண்ணது அப்படிங்கிறது இப்போ பார்க்கலாம். முதற்கட்டமாக போலீஸ் அதிகாரிகள் பார்வதியோட மருத்துவ பரிசோதனை ரிப்போர்ட்டை படித்து பார்க்குறாங்க. அந்த மருத்துவ பரிசோதனை ரிப்போர்ட்டை படித்து பார்த்த போலீஸ் பயங்கரமாக அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. அந்த ரிப்போர்ட்ல பார்வதி ஆக்சிடென்டலாக இறக்கல, யாரோ திட்டமிட்டு கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வர ஆரம்பிக்குது. கூடவே அவங்களோட பின்மண்டையில யாரோ கட்டையால பலமாக தாக்கியிருக்காங்க. அதுல தான் பார்வதியோட உயிர் பிரிஞ்சிருக்கு. இந்த மெடிக்கல் ரிப்போர்ட்டை தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் மட்டும் இல்லாமல் பொதுமக்களும் பயங்கரமாக ஷாக் ஆயிட்டாங்க. இதனால பாண்டிச்சேரியில பல இடங்கள்ல போராட்டங்கள் நடக்க ஆரம்பிக்குது. குஜராத்தை பூர்வீகமாக கொண்டவங்க தான் இந்த ஷா ஃபேமிலி. குஜராத்ல இருந்து பாண்டிச்சேரியில குடியேறி இருக்காங்க. ஷா ஃபேமிலிக்கு கோல்டு பிசினஸ் தான் பிரதான தொழில். ஷா ஃபேமிலியில கணவர் பிரேம் சந்த் ஷா, அவரோட மனைவி பத்மாவதி. இவங்களுக்கு ரெண்டு ஆண் பிள்ளைகள் இருந்திருக்காங்க. ரவி ஷா, தம்பி கமல் ஷா. இந்த குடும்பத்தோட தலைவரான பிரேம்சந்த் ஷாக்கு ஆன்மீகத்துல நிறைய நாட்டம் இருந்திருக்கு. அதனால பாண்டிச்சேரியில இருக்க அரவிந்தா ஆசிரமத்துக்கு அடிக்கடி போயிட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. அந்த இடத்துல அவருக்கு நடராஜ ஐயர் அப்படிங்கிறவரோட பழக்கம் ஏற்பட்டிருக்கு. பிரேம்சந்த் ஷா, நடராஜ ஐயர் ரெண்டு பேருமே நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆகுறாங்க. இதனால நடராஜ ஐயர், பிரேம்சந்த் ஷா இவங்க ரெண்டு பேர்த்தோட ஃபேமிலியுமே ஃப்ரெண்ட்ஸ் ஆகுறாங்க.
நடராஜ ஐயரோட ஃபேமிலியில மூணு ஆண் குழந்தைகள், ஒரு பெண் பிள்ளை இருந்திருக்காங்க. அந்த பெண் தான் பார்வதி ஐயர். அப்படியே இந்த ரெண்டு குடும்பத்தோட வாழ்க்கையும் நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கு. அந்த டைம்ல பசங்களும் பெரியவங்களாக ஆரம்பிக்கிறாங்க. அந்த டைம்ல ரவிஷாவும் பார்வதியும் லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸ்கூல், காலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா தான் படிச்சிருக்காங்க. அந்த டைம்ல தான் இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு காதல் ஏற்படுது. பார்வதி ஐயர் பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருந்திருக்காங்க. இதனால ரவிஷாவோட தம்பியான கமல் ஷாவும் பார்வதி ஐயரை லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கான். அடிக்கடி பார்வதி கிட்ட போய் நான் உங்களை லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருக்கான். ஆனா பார்வதிக்கு கமல் ஷாவை சுத்தமாவே பிடிக்கல. அவங்களோட அண்ணனை தான் அவங்க லவ் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் கமல் ஷா அவங்கள விடாம டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கான். ஒரு கட்டத்துல ரவிஷாவும் பார்வதியும் லவ் பண்றது வீட்டுக்கு தெரிய ஆரம்பிக்குது. இதனால பிரேம்சந்த் ஷா நடராஜ ஐயர்கிட்ட போய் பொண்ணு கேட்கிறாரு. ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள் அப்படிங்கிறதுனால அவரும் சம்மதிக்கிறாரு. இதுக்கப்புறம் பார்வதி ஐயருக்கும் ரவிஷாவுக்கும் திருமணம் நடந்து முடியுது. திருமணத்துல கூட கமல் ஷா ரொம்ப சந்தோஷமா தான் இருந்திருக்காரு. கல்யாணத்துல கமல் ஷா சிரிச்சுக்கிட்டே எல்லா வேலையும் முன்னாடி நின்று செஞ்சிருக்காரு. ஆனா உள்ளுக்குள்ள நம்ம விரும்பின ஒரு பொண்ணு நம்ம வீட்டுக்கு வேற ஒருத்தர் மனைவியா வரதை நினைச்சு ரொம்பவே கோவப்பட்டிருக்காரு. கல்யாணம் முடிஞ்சோடனே ரவிஷா அவங்க குடும்பத்தோட பிரதான தொழிலான கோல்டு பிசினஸையே பார்க்க ஆரம்பிக்கிறாரு. கோல்டு பிசினஸ்னால அவர் அடிக்கடி வெளியே தங்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. அதனால அவர் அடிக்கடி வெளியே போயிடுவாரு. இந்த டைம்லலாம் கமல் ஷா பார்வதியை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான். கமல் ஷாவோட டார்ச்சரை தாங்க முடியாத பார்வதி அவங்க அத்தையான பத்மாவதி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க. பத்மாவதியும் தன்னோட பையனை கண்டிக்கிறதா சொல்றாங்க. கமல் ஷாவை கண்டிக்கிறதா சொன்ன பத்மாவதி அவனை கண்டுக்காமையே விட்டுறாங்க. இதனால பார்வதி அவங்களோட கணவரான ரவிஷாக்கு போன் பண்ணி சொல்றாங்க. ஆனா ரவிஷாவுமே இந்த விஷயத்தை பெருசா எடுத்துக்கவே இல்லை. அந்த மாதிரி டைம்ல தான் ரவிஷா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆகஸ்ட் மாசம் ராஜஸ்தானுக்கு கோல்டு பிசினஸ் செய்ய போயிடுறாரு. அந்த சந்தர்ப்பத்தை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறான் கமல் ஷா. கமல் ஷா என்ன பண்றான் அப்படின்னா ஃபுல்லா தண்ணி அடிச்சுட்டு அவங்களோட அண்ணி ரூமுக்கு போயிருக்கான். அந்த டைம்ல பார்வதியோட ரூம் திறந்து இருந்திருக்கு. உள்ள போன இவன் அவங்கள்ட்ட தவறா நடந்துக்க ஆரம்பிக்கிறான். ஒரு வழியா அவனோட பிடியில இருந்து தப்பிச்சு வந்து அவங்களோட அத்தை கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க பார்வதி. ஆனா பத்மாவதி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரவிஷா தான் ஊர்ல இல்லை இல்ல நீ கமல் ஷா கூட அட்ஜஸ்ட் பண்ணி இருக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லியிருக்கா. இதை கேட்டு பார்வதி ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க. பத்மாவதி கமல் ஷா கூட ஒன்னா இருக்க சொல்லி அவங்கள ஃபோர்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா பார்வதி இதுக்கு கொஞ்சம் கூட சம்மதம் தெரிவிக்கல. அவங்க ரெண்டு பேத்து கூடயும் போராட ஆரம்பிக்கிறாங்க. பத்மாவதி கமல் ஷா ரெண்டு பேத்து கூடயுமே சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. தன்னோட நகைகளால கீற ஆரம்பிக்கிறாங்க. இதனால கோவப்பட்ட பத்மாவதி பக்கத்துல இருந்த கட்டையை எடுத்து அவங்கள பலமா தாக்கிடுறான். மயக்கம் போட்ட பார்வதியை மாடியில இருக்க தன்னோட ரூமுக்கு எடுத்துட்டு போயிட்டு பல முறை பாலியல் வன்கொடுமை செய்ய ஆரம்பிக்கிறான். ஒரு கட்டத்துல அவங்க இறந்து போயிட்டாங்கன்னு அவனுக்கு தெரிய வர ஆரம்பிக்குது. உடனே பதட்டமா மாடியிலிருந்து கீழே இறங்கி வந்து அவங்க அம்மாவான பத்மாவதி கிட்ட இந்த விஷயத்த சொல்றான். இதனால ரெண்டு பேருமே பதட்டம் அடைய ஆரம்பிக்கிறான். பதட்டத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம வீட்டுல ஒரு திருட்டு நடந்த மாதிரி ஒரு டிராமா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் முடிவெடுக்கிறாங்க. அதன்படி வீட்டுல இருக்கிற எல்லா பொருளையும் அவங்களே அடிச்சு உடைக்கிறாங்க. கூடவே வீட்டுல இருக்க தங்க நகைகள் திருடு போனதை போலீஸை நம்ப வைக்கிறதுக்காக பக்கத்துல இருக்கிற ஒரு இடத்துல கொண்டு போய் மறைச்சு வைக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் கமல் ஷா தங்களோட வீட்டுல திருடம் புகுந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. கூடவே இறந்து போன பார்வதியோட மெடிக்கல் ரிப்போர்ட்டை படிச்ச போலீஸுக்கு கமல் ஷா மேல சந்தேகம் எல்லாம் ஆரம்பிக்குது. கூடவே பார்வதியோட அண்ணன்கள் எல்லாருமே இந்த கொலையில சந்தேகம் இருக்கிறதா போலீஸ் அதிகாரிகள்ட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க. உடனடியாக கமல் ஷா அவங்களோட அம்மா பத்மாவதி இவங்க ரெண்டு பேர்த்தையும் போலீஸ் அதிகாரிகள் கைது பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த டைம்ல இந்த குடும்பத்தோட தலைவரான பிரேம்சந்த் ஷா அரவிந்த ஆசிரமத்துல இருந்திருக்காரு. பார்வதி ஐயரோட கணவர் ரவிஷா ராஜஸ்தானுக்கு பிசினஸ்க்காக போயிட்டாரு. போலீஸ் அதிகாரிகள் கமல் ஷாவை கைது பண்ணும்போது அவங்க வீட்டுல ஒரு கட்டை கிடைச்சிருக்கு.
அந்த கட்டையில பத்மாவதி, கமல் ஷா, பார்வதி இவங்க மூணு பேர்த்தோட ஃபிங்கர் பிரிண்ட் கிடைச்சிருக்கு. இதனால இவங்க மேல சந்தேகம் அதிகமான போலீஸ் அதிகாரிகள் இவங்களை கஸ்டடியில் எடுத்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இந்த கொலையை நாங்க தான் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவும் பையனும் ஒத்துக்க ஆரம்பிக்கிறாங்க. எவிடன்ஸை கலெக்ட் பண்ண போலீஸ் இவங்க ரெண்டு பேர்த்தையும் கோர்ட்ல ஆஜர் பண்றாங்க. அதுல கமல் ஷாக்கு தூக்கு தண்டனை அறிவிக்கிறாங்க. கமல் ஷாவோட அம்மாவுக்கு மூணு வருஷம் சிறை தண்டனை கொடுத்திருக்காங்க. தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு பண்ண கமல் ஷாக்கு தூக்கு தண்டனை ஆயுள் தண்டனையா குறைக்கப்பட்டுருச்சு. அவங்க அம்மாவுக்கு அதே மூன்று வருட சிறை தண்டனையை உறுதிப்படுத்திட்டாங்க. இதனால இவங்க ரெண்டு பேர்த்தையும் சிறையில் அடைக்கிறாங்க. நாலு வருஷம் சிறை தண்டனை முடிஞ்சு பத்மாவதி ரிலீஸ் ஆகுறாங்க. உடனடியாக பத்மாவதி அவங்களோட பூர்வீகமான குஜராத்துக்கு கிளம்பி போயிடுறாங்க. அந்த இடத்துல மர்மமான முறையில் அவங்க இறந்தும் போயிடுறாங்க. ரெண்டாயிரத்தி எட்டுல கமல் ஷா சிறையில் அவருக்கு கொடுத்த ஸ்பூனை வச்சு கூர்மையாக்கி அதை வந்து தன்னோட கழுத்தை அறுத்துக்கிட்டு செத்து போயிடுறாரு. பார்வதி கொலை செய்யப்பட்ட நாள்ல இருந்து ராஜஸ்தானுக்கு கோல்டு பிசினஸ்க்கு போயிருந்த ரவிஷா திரும்பவே இல்லை. ராஜஸ்தான்லேயே அப்படியே தலைமறைவாயிட்டாரு. இன்னொரு பக்கம் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, பார்வதியோட அண்ணன்கள் தான் கூலிப்படையை ஏவி பத்மாவதியும் கமல் ஷாவையும் கொன்னுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஓவராலா இந்த கேஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வேற ஒரு crime investigation கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.